நாம் வேண்ட வேண்டுதல்களும் நாம் வைக்கக்கூடிய கோரிக்கைகளும் அப்படியே நிறைவேறணும் அப்படின்றது நம்ம எல்லாருடைய ஆசையும் தான். அதனால் சிறப்பான சில நாட்களில் நாம் வேண்டும் போது அது அப்படியே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட ஒரு நாள் தான் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மாசி மகம். மாசி மகம் இந்த வருடத்தில் எப்போ வருது, அதை எப்படி வழிபாடு பண்ணலாம், நம்மளுடைய அன்னைக்கு நம்ம என்னென்ன தெய்வங்கள் எல்லாம் வழிபடலாம் அப்படின்ற தகவல்களை நம்ம தெரிஞ்சுப்போம். எதையும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். மாசி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று மாசி மகம். பொதுவாக அனைத்து மாதங்களிலுமே பௌர்ணமி நாளும் வரக்கூடிய பௌர்ணமி நாளும் சிவபெருமான் மற்றும் முருகப்பெருமானுக்குரிய வழிபாட்டு நாளாக தான் கருதப்படுது. இதில் சில குறிப்பிட்ட மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. இந்த நாட்களில் விரதம் இருந்து வழிபடுவது அப்படின்றது மிக உயர்வான புண்ணிய பலன்களை தரதோட பல மடங்கு அதிக பலன்களை நமக்கு தரக்கூடியதாகும். உதாரணமா தை மாச பௌர்ணமியை தைப்பூசன்னு நாம கொண்டாடுவோம். மாசி மாத பௌர்ணமியை மாசி மகம், பங்குனி மாத பௌர்ணமியை பங்குனி உத்திரம், சித்திர மாத பௌர்ணமியை சித்ரா பௌர்ணமி, வைகாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி வைகாசி விசாகம் அப்படின்னு சொல்லுவோம். கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியை தான் திருவண்ணாமலை தீபமா கொண்டாடுறோம். இந்த நாட்கள்ல விரதம் இருந்து வழிபடும் போது நாம என்ன கோரிக்கை வைத்தாலும் அது அப்படியே நிறைவேறும் அப்படின்றது ஒரு ஐதீகம். சரி, இந்த மாதத்துல வரக்கூடியது மாசி மகம். தமிழர்களின் நாட்காட்டில எல்லா மாதத்திலையுமே ஒரு பௌர்ணமி இருக்கும் கண்டிப்பா. அது ஒவ்வொரு வகையிலுமே சிறப்புடையதாக கொண்டாடப்படுது, முக்கிய நாளாகவும் அனுஷ்டிக்கப்படுது. இந்த மாசி மாதத்துல மகம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரக்கூடிய நாளை தான் மாசி மகம் திருவிழாவா கொண்டாடுறோம். இதை கடலாடும் விழா அப்படின்னும் சொல்றது உண்டு. இந்த நாள்ல பல கோவில்கள்ல தீர்த்த உற்சவம் நடைபெறது வழக்கமாகவே இருக்கு. சூரியன் கும்ப ராசியிலையும் சந்திரன் சிம்ம ராசி மகம் நட்சத்திரத்திலையும் சஞ்சரிக்கும் அந்த நாளை தான் மாசி மகம் அப்படின்னு சொல்றோம். பிரம்மஹத்தி தோஷத்தால பாதிக்கப்பட்டு கடலுக்கு அடியில சிக்கி கொண்ட வர்ண பகவான சிவபெருமான் காத்து அருள் செய்ததும் பார்வதி தேவி தட்சனின் மகளாக அவதரித்ததும் இதே மாசி மகம் தினத்துல தானா. இந்த நாள்ல எல்லா நீர்நிலைகளிலுமே கங்கை நீர் கலப்பதாக ஐதீகம். அதனால மாசி மகத்தன்று கடல், நதிகள், குளங்கள்ல நீராடணும் அப்படின்னு சொல்லப்படுறது வழக்கங்க. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாசி மக நாள்ல நாட்டுல இருக்கக்கூடிய 12 புண்ணிய நதிகளும் தங்களுடைய பாவ சுமைகளை அகற்றி புனித தன்மையை மீட்டெடுப்பதற்காக தமிழகத்துல கும்பகோணத்துல உள்ள கும்பேஸ்வரர் கோவில் குளத்துல நீராடுறதா ஐதீகம். இந்த நாளையே கும்பகோணம் மகாமகம் திருவிழாவாக கொண்டாடுறோம். வட இந்தியால இது கும்ப மேளாவாக கொண்டாடப்படுது. மாசி மகத்தன்று புனித நீராடினா பிறவி பெருங்கடல்ல சிக்கி நாம அனுபவிக்கக்கூடிய பலவிதமான துன்பங்கள்ல இருந்து விடுபட முடியும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. முந்தைய பிறவிகள்ல செய்த பாவங்கள் நீங்கி இறைவனின் அருள் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. சரி, இந்த மாதத்துல அது எப்ப வருது? இந்த வருடத்துல இந்த ஆண்டு இந்த புண்ணியம் வாய்ந்த மாசி மக பெருவிழா பிப்ரவரி 24ஆம் தேதி சனிக்கிழமை வருது. பிப்ரவரி 23ஆம் தேதி இரவு 8:40 மணி துவங்கி பிப்ரவரி 24ஆம் தேதி இரவு 11:05 வரை மகம் நட்சத்திரமும் உள்ளது. பிப்ரவரி 23ஆம் தேதி மாலை 4:55 மணிக்கு துவங்கி அடுத்த நாள் மாலை 6:51 வரை பௌர்ணமி திதியும், 23ஆம் தேதி இரவு 8:40க்கு மகம் நட்சத்திரமும், 24ஆம் தேதி 11:05 வரை இந்த நட்சத்திரம் இருக்குது. இதனால பிப்ரவரி 24ஆம் தேதி காலை முதல் மாலை வரை எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் புனித நீராடலாம். புனித நீராட முடியாதவர்கள் வீட்டிலேயே விரதம் இருந்து சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் வேண்டி பிரார்த்தனை செய்யலாம். இந்த நாள்ல முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிப்பதால் 7 தலைமுறை பாவமும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்த மாசி மகத்துல நாம வழிபட வேண்டிய தெய்வங்கள் யார்? பொதுவாகவே பௌர்ணமின்னு சொன்னோன்னையே சிவபெருமான், முருகப்பெருமான் அவங்கள தான் நம்ம வணங்குவோம் இல்லையாங்க. முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு மந்திர உபதேசம் செய்ததுமே இந்த மாசி மகம் தினத்தில்தான் அப்படின்னு சொல்லப்படுது. பூமியை மீட்டெடுப்பதற்காக பெருமாள் வராக அவதாரம் எடுத்ததும் கூட இந்த புண்ணிய நாள்ல தான். அதனால இந்த நாள்ல பெருமாளையும் வழிபடுறது சிறப்பான பலன்களை தரும். அனைத்து விதமான தோஷங்களையும் நீக்கி புண்ணியம் தரக்கூடிய புனிதமான இந்த நாள்ல நம்மளால முடிந்த வழிபாடுகளை செய்து சிறப்பான பலன்களை பெறலாம். நன்றி.